வணக்கம். திருச்சி பெல் கம்பெனி அருகில் உள்ள கணேசா ரவுண்டானா டீ கடை அருகில் உள்ள நம்ம மீன் கடைக்காக தற்போது அனுப்பப்படுகிற மீன்களை பார்க்கலாம் வாங்க. ஊடாங்கண்ணி ஊடகம் எடுத்திருக்கு, கணவாய் எடுத்திருக்கு, பரலா எடுத்திருக்கு, ஷீலா எடுத்திருக்கு, தூண்டில் மீன், எல்லோஃபின் டூனா எடுத்திருக்கு. அடுத்ததா ஒயிட் ரால் எடுத்திருக்கு. அடுத்ததா கவலை மீன் எடுத்திருக்கு. அடுத்ததா மத்தி மீன் எடுத்திருக்கு. அடுத்ததா விலை மீன் எடுத்திருக்கு. அடுத்ததா சூறை எடுத்திருக்கு, ரத்த சூறை. அடுத்ததா கெண்டல் சங்கரா எடுத்திருக்கு. அதுக்கு அடுத்ததா மடவை மீன் எடுத்திருக்கு. அதுக்கு அடுத்தது காணாங்கத்தை எடுத்திருக்கு. ராம் பாறை எடுத்திருக்கு. கன்னி அயலை எடுத்திருக்கு. காணாங்கத்தை எடுத்திருக்கு. நூலானி எடுத்திருக்கு. கிளி சங்கரா. வாங்க இந்த மீன்கள் அனைத்தையும் பேக்கிங் போடுறத பார்க்கலாம். ரைட் ரைட்
இது கவுள் ஒரு ரெண்டு
இது
வரலாம். இந்த கால பார்த்து
வரலாம், மேலே வரணும்.
விடு.
அது ஈரமண்ணில்
க்ளோஸ் போட்டால் சேஃப்டி இல்லை, போதும்.
ம்
ஐஸ்
ஒன்று ஒன்றா எடுத்து கையில் கொடுக்காத, கிட்ட வச்சு.
காணாங்க.
தெரிஞ்சு
இந்த காரு வெறும் ரெண்டரை லட்சத்துக்கு வாங்கிட்டு.
யாரு வாங்கண்ணா? உபர நீ அதை வச்சுட்டா நீ அக்கா அந்த கனவை வடிகட்டுவாங்க. ஐஸ் தான் அடுத்தது.
கனவால சும்மா தான் வந்துச்சு.
வாங்கண்ணா, மாமா ஃபோன் இருக்கு பாரு. ஏம்மா, மாமா மாமா ஃபோன் இரு.
சரி கூட பார்த்து கூட
பாரு, கவலை எனக்கு முடியுமா?
ரொம்ப சின்னதா இருக்கு, ஏற்ற முடியும்.
பாரு கீழே.
வீடியோ எடுக்க எடுக்க வேணாம். வந்து
மேலே கவலை தானே ஒன்றும்.
என்ன ஒரு மேலே
நீல பாக்ஸ் பிடிக்கிங்க. கீழே பாக்ஸ் பண்ணி விட்டுங்க.
அது திறந்து ரெடி பண்ணி
கூட ஒரு பக்கெட்டு சில்வர் கூட.
இப்போ பேப்பர் ஏதாவது இருக்குமா?
ஒரு சமமா வைப்பா, ஒரு பக்கமா தள்ளி வச்சுக்கிட்டு. அது என்னது?
யாரு உங்க வேலை பார்க்கறவங்க?
யாமக்கோளம் என்ன இது? என்னது கடையா? என்னடா சி- வராது, விடு, விடு, விடு.
அட
ஆ
இந்தி.
நசுங்கண்டா. போடுறா போடுறா போடுறா.
என்னது
மணி அஞ்சுடா.
கவலை மட்டும் தானே? ரைட், இடம் ஃப்ரீ.
போகிறாங்கல்ல, போகிறாங்க
போட்டு
இது இருக்கு அந்த மூணு பாய் அக்கா.
என்ன ரொம்ப டைட் ஆகுது.
ஏறா எங்க எந்த ஏறாவா?
என்ன சுத்தி அடிப்போம் அப்படியே. பார்த்தேன் போன வாரம் தூக்கி அடிக்கும் போது. ஐயோ அடிக்குதுடா, காலை அடிக்குதுடா, கையை அடிக்குதுடா. அது என்ன பண்றது? கை போச்சுடா. நீ மூணு மாசம் பார்த்தோம்னாக்கா அதுன்னு நாலு எல்லாம் வேணா கேளு. ஏன் உங்களுக்கு சின்ன பாக்ஸ்லாம் வைக்க மாட்டீங்களா அப்படி?
அது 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 இல்லையா?
குறி வச்சு போடுறது.
முடியாது, அவ்வளோதான் நிமித்து.
அங்கே போய் இறங்கலாம், போ டைட்டு.
அங்கே போய் கொஞ்சம் அங்கே விஜய் நசுக்கு விஜய்.
விஜய், அங்கே இறங்கலாம், போ, கீழே நசுங்க போகுது.
அங்கே போய் அங்கே.
ஓகே, திருச்சிக்கு delivery ready. Thanks for shopping. நன்றி, வணக்கம்.
என்ன லீக்கா?
டைட் பண்ணிட்டீங்களா? டைட் பண்ணிட்டா
பண்ணிடுவா
ஏய் நீ நீங்க போடா.
வரணுமா?
பண்ணிடுவா. புடி.
நான் வரேன். போலாம்.